வணக்கம். உங்கள் எல்லார் வீட்லேயும் குட்டீஸ் இருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்கும். இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன்ஸ் கையில் கொடுத்தா தான் சாப்பிடுவேன், படிப்பேன், ஸ்கூலுக்கு போவேன், தூங்குவேன்ற அளவுக்கு பிளாக்மெயில் பண்ணுறாங்க நம்மளை. ஸோ உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபோன் யூஸ் பண்ணுறது உங்களால் குறைக்க முடியலையா? ஸோ வாங்க நம்ம ஒரு ஃபேமிலி பார்க்கலாம். அவங்க வீட்டில் உள்ள குழந்தை இதே மாதிரி தான் ஃபோனுக்கு அடிக்டாக இருந்திருக்கு. அவங்க எப்படி மாற்றினாங்கன்னு பார்க்கலாம். முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
எங்கடா போச்சு? எங்க எங்கடா பத்தி?
இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோனுக்கு தான் அடிக்ட் ஆகியிருக்காங்க. நான் ட்ரெயினில் பார்த்துருக்கேன், பஸ்ஸில் பார்த்துருக்கேன், எல்லாமே ஃபோனும் கையுமாக தான் இருக்காங்க பசங்க. இதனால் கண்ணுக்கு ப்ராப்ளம் ஆகுது, மைண்ட் டைவர்ட் டைவர்ட் ஆகுது பசங்களுக்கு. இப்போ என் பையனை பார்த்தீங்கன்னா அவனை ஃபஸ்ட் டைம் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டு தான் இருந்தான். அவனை எப்படி நாங்கள் மாற்றணும்னு பார்க்க இது மாதிரி பெட்ஸ் நிறைய வாங்கி வளர்க்க ஆரம்பித்தோம். முயல் வாங்கி எதை வளர்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். முயல் வளர்க்கலான்னு எங்களுக்கு தோணுச்சு. அப்போ அவன் முயல் வளர்க்கப்போ இப்போ ஃபோன்லேருந்து அவன் டைவர்ட் ஆகிட்டு இப்போ முயலுக்கு பெட் அந்த முயல் கூட ரொம்ப நேரம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி விளையாடு. என் பையனை மாதிரி நிறைய பேர் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டு குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, என்ன மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து பெட்ஸ் வாங்கி வளங்க. குழந்தைங்க அதுலேருந்து ஃபோன்லேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி பெட்ஸ்க்கு வருவாங்க. ஒரு சின்ன இடமா அது ஒரு குருவியோ இல்லை ஒரு கிளியோ டாகோ எது வேணாலும் உங்களுக்கு பிடிச்சது மீனோ எது வேணாலும் வளங்க. இந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஃபோன்லேருந்து இதுக்கு பாசமாக பெட்ஸ் அனிமல் மேலே பாசம் நிறைய வரும்.
அபினவ், ஏன் முயல காதை பிடிச்சி தூக்கக்கூடாது?
கீஞ்சிரா
எது கிழிஞ்சிரும்?
முயல்.
முயல் காதா? Good bye.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.